இங்கேயே பேசாமல் இருந்துடலாமா அப்படின்னு தோணும். அங்கே இருக்கக்கூடிய பிரம்மாண்டம் எல்லாமே வந்து எல்லா வசதிகளும் அங்கே இருக்கும்போது அது வேணான்னு சொல்லிட்டு மக்கள் பணி ஆற்றணும்னு ஒரு எண்ணம் வரணும் இல்லையா? அது எப்படி உங்களுக்குள்ளே வந்தது? ஏன் அப்படி விட்டுட்டு வந்தீங்க?
இது எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி. ஒரே ஒரு நாள் ஆளுநர் மாளிகைக்குள்ள ஒருத்தங்க வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் இதை விட்டுட்டு வர முடியுமா அப்படின்ற அவங்களுக்கு தோணும். உதாரணத்திற்கு சொல்றேன், எனக்கு மட்டுமே பணிபுரியறதுக்கு முப்பது பணிப்பெண்கள், ஆளுநருக்கு மட்டுமே பணிபுரிவதற்கென்று முப்பது பணிப்பெண்கள், முன்னூறு காவல்துறை அதிகாரிகள், கான்வாயில மட்டும் பத்தொன்பது கான்வாய் கார்கள், அட்மினிஸ்ட்ரேஷன்ல உதவிக்கு மட்டுமே நாலு ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், இவை எல்லாமே எனக்கு இருந்தது. அதுவும் நான் ரெண்டு மாநிலம், ஒன்று தெலுங்கானால ஆளுநர், ஆளுநர் என்பது ஃபோர்த் புரோட்டோகால், முதல் president, vice president, prime minister, governor. Lieutenant governor என்றது அதை விட பவர்ஃபுல்லான போஸ்ட். ஏன்னா முதலமைச்சருக்கு கூட கைட்ஸ் சொல்லக்கூடிய ஒரு பதவி அது. வந்து நான் புதுச்சேரியில இருந்தேன். இவ்வளவு வசதிகள் உங்களுக்கு அரண்மனை, இது ராஜ்பவன் பார்த்தாலே ராஜபவனம், அதனால தான் அவர் பேர். ஆனா நான் தெலுங்கானாக்கு போன உடனே முதல் வாரத்திலேயே பத்திரிகைகள் என்ன எழுதியது என்றால், ராஜ்பவனம் பிரஜாபவனமாக மாறியது. பிரஜாபவனம்னா மக்கள் பவனமாக மாறியது. ஆக ராஜாக்களுக்கான பவனம் இல்லை, இது பிரஜைகளுக்கான பவனம், மக்களுக்கான பவனமாக மாற்றின. ஆக அந்த அளவிற்கு எனக்கு மக்கள் மீது ஒரு ஈடுபாடு உண்டு. ஒரு தங்க கூண்டுல வசதியா உட்கார்றதை விட கூட்டத்துல உங்களோடு ஒருவளா உட்கார்றது எனக்கு பிடிக்கும் என்பதனால் அதை விட்டு விட்டு நான் இங்கே வந்தேன் என்று சொல்லுவேன்.